Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, may மாத ராசி பலன்கள். may மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று guru peyarchi. திருக்கணிதம், வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் may மாதம் பதினோராம் தேதி guru peyarchi நடக்குது. அதே போல் guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போது இந்த may மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம், ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் guru, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, ப மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த may மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம் சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செய்ய செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நம்ம எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான மே மாத rasi palan என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மேஷ மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த மே மாதம் மே மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னாக்கா ஜென்ம குரு. மிதுன ராசி என்பவர்களே பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், ஸ்தான பலம் பெற்றிருக்கிறாரு. சார் நீங்கள் எனக்கு தொழிலே இல்லை சாம், எனக்கு பிஸ்னஸே இல்லை, எங்கள் வீட்டுக்கார் வீட்டில் சும்மா இருக்கார் அப்படிலாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு கூட ஏதேனும் ஒரு தொழில் இப்போ தாங்க நாலு நாளாக வேலைக்கு போகிறாரு, இப்போ தான் ஒரு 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 வாரமாக அவரே ஏதோ சொந்தமாக எடுத்து செய்கிறாரு, நாங்கள் எதுவுமே சொல்ல சொல்லி சொல்லி பார்த்து விட்டுட்டோம், இப்போ அவராக எடுத்து செய்கிறார். அந்த மாதிரி முழு சோம்பேறிகள் கூட எழுந்து நின்று வேலை செய்யக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த மே மாதம் அமைகிறது. வேலைக்கே போகாத காரணம் சொல்லக்கூடிய முழு சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவங்க, அலட்சியமாக இருக்கக்கூடியவங்க, பையன் வேலைக்கே போக மாட்டான், சோர்ந்து சோர்ந்து இங்கேயே உட்காந்துக்கிறான், அல்லது வீட்டுக்காரர் வேலைக்கு போக மாட்டேங்கிறார், இல்லை பொண்ணு வேலைக்கு போக மாட்டேங்குது, ஏதோ ஒரு விஷயம், வேலைக்கு போகல, சுறுசுறுப்பாக இல்லை, ஒரு கலகலப்பாக பேச மாட்டேங்கிறாங்க, போகிறது வருது அப்படியே வந்து அமுக்கமாக உட்காந்துக்கிறாங்க, மனசில் என்ன இருக்குன்னே தெரியல, அழுத்தமாக இருக்காங்க, கேட்டால் ஒன்றும் இல்லைன்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், அல்லது தொழில் ரொம்ப மந்தமாக இருந்திருக்கலாம். வியாபாரம் தொழில் ரொம்ப ஒரு மந்தமான சூழ்நிலையில் கூட இருந்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு மந்தமான சூழ்நிலையில் இருக்குமே ஆனால் அந்த மந்த நிலைகள் எல்லாம் விலகி ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு வேகமாக ஒரு உத்வேகத்தோடு வேலை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மாசமாக இந்த மே மாதம் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய வியாபார ஸ்தலங்களில் நாம் எப்பொழுதுமே அது சொல்வது உண்டு. காரணம் என்னன்னாக்கா, உங்கள் வீட்டுக்கு இப்போ தான் பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய guru பகவான், அந்த guru கிரகம் உள்ளே வந்திருக்கிறார்.
அதே போல் பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் அற்புதமான வீடு குருவுடைய வீட்டில் ஸ்தான பலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார். இப்பவுமே மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமானவர். யாருமே வேலைக்கு போகாமல் இருக்க மாட்டாங்க, ஸ்கூலுக்கு போகாமல் இருக்க. சில பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு அழுவாங்க, சில பசங்க ஸ்கூல் போயே ஆகணும்னு அழுவும். ஒரு சில குழந்தைகள் நான் போக மாட்டேன், இன்றைக்கி லீவ் போட்டுக்குவா நான் அழுதுன்னு இருக்கும். ஒரு சில குழந்தைகள் நான் ஸ்கூல் போகணும்னு அழுவும். அதை போல் மீன ராசியில் சனி பகவான் இருப்பாரேயானால் அது வந்து உயர்ந்த ஸ்தான பலம். அப்போது வேலைக்கு போகாதவர்கள் கூட வேலைக்கு போவாங்க, நடக்காத தொழில்கள் கூட நடந்துவிடும். அப்போ நீங்கள் இது இந்த இடத்த நீங்கள் நல்லா பயன்படுத்தி கொள்ள வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே. நீங்கள் யாராக இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் நான் சொல்வது இதுதான். ஒரு அருகாமையில் இருப்பீங்க, இந்தியாக்குள்ளே இருப்பீங்கனாக்கா நிச்சயமாக ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் ஜாதகத்தை கொண்டு நல்ல நாள் பார்த்து உங்கள் தொழிற்சாலைகளையோ உங்கள் கம்பெனியில் உங்கள் ஃபேக்ட்ரியில் அல்லது உங்களுடைய இல்லங்களிலே வீட்டிலேயே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் ஜாதக அமைப்பின்படி தசாபுத்தியை கணக்கிட்டு கோச்சாரங்களை அடிப்படையாக கொண்டு என்ன மாதிரியான ஒரு பூஜை செய்யலாம், என்ன மாதிரியான ஒரு யாகம் செய்யலாம், ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணலாமா, இல்லை ஒரு வாராகி ஹோமம் பண்ணலாமா, இல்லைனாக்கா ஒரு சக்கரத்தாழ்வார் ஹோமம், அப்படி இல்லைனாக்கா அந்த மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் ஹோமம், இப்போ கல்விக்குன்னா அயக்ரீவர், இல்லை ஒரு ஆயுஷ் ஹோமம், ஒரு தன்வந்திரி நோய் நொடிகனாக்கா மிருத்யுஞ்சய ஹோமம். அப்போ இதை போல் மிதுன ராசி என்பர்களே உங்கள் கம்பெனி ஆனாலும் ஃபேக்ட்ரி ஆனாலும் கடைகள் ஆனாலுமே கூட ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் ஜாதகப்படி என்ன ஹோமங்கள்லாம் அது செய்து யாகங்கள்லாம் செய்தால் சிறப்பாக இருக்குமோ. ஏன்னா குரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறதுனாலையும் தொழில் ஸ்தானம் சிறப்பாக சனி பகவான் ஸ்தான பலம் பெற்று சூப்பராக அமைந்திருக்கின்ற காரணத்தினாலும் தொழில் அமைப்பு சிறப்பாக வளர்ச்சி அடையக்கூடிய காலம் என்பதனாலும் ஒரு யாகம் அல்லது ஒரு பரிகார ஹோமங்கள் செய்து கொள்வது, பூஜைகள் செய்து கொள்வது சிறப்பு. ஆமாம் மிதுன ராசி என்பர்களே, குரு பகவான் உள்ள வந்திருக்கிறதுனால நடக்காத தொழில்கள் கூட நடந்துவிடும். நான் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு வச்சுருக்கேன் சாமி, எனக்கு வந்து டல்லாயிடுச்சு, நான் அதில் தான் நிறைய கோடி கோடியாக சம்பாதிச்சேன், லட்ச லட்சமாக நான் சம்பாதிச்சேன், ஆனால் பாருங்க இப்போ எனக்கு நஷ்டம், நான் போட்ட காசு எனக்கு வருமா? நிச்சயமாக இந்த மாதம் வரும். இதுக்கெல்லாம் தான், இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் தான் நாம் வந்து உங்களுக்கு சொல்யூஷன் சொல்கிறோம், பரிகாரங்கள் யாகங்கள் சொல்கிறோம்.
அப்போ நீண்ட நாளாக போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வளர்ச்சி அடையில லாக் ஆகிருக்கு. நான் ஒரு இடம் வாங்கி வச்சேன், இடம் மூவ் ஆகவே இல்லை, விற்பனையே ஆகலை. அப்போ இந்த மாதிரியெல்லாம் காரணம் சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பர்களை இதையெல்லாம் கூட நடக்காத பல அரிய பல விஷயங்கள் நடந்து விடக்கூடிய அற்புதமான கால நேரம், அற்புதமான கால நேரம். அதே போல உத்தியோகம், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உத்தியோகம் போச்சுனாக்கா வேலைக்கு எடுக்கிறது கஷ்டம். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இப்போ வேலைக்கு எடுக்க மாட்டுறாங்க. நாற்பத்தஞ்சு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி ரெண்டு இவங்களுக்கெல்லாம் வேலை போயிடுதுன்னா திரும்பவும் மறு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை போல் வேலையை இழந்தவர்களுக்கு எனக்கு மீண்டும் அதே கம்பெனியில் வேலை கிடைக்குமா சாமி, இல்லை வேறு கம்பெனி கிடைச்சா கூட பரவாயில்லை, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பர்களை இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதம். guru சிறப்பாக இருக்கார், சனி சிறப்பாக இருக்கார், சுக்கிரன் சிறப்பாக இருக்கார். ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் சனியோடு இணைந்திருக்கிறார். அப்போ வேலை கிடைக்கணுமா? நிச்சயமாக சிறு சிறு தினந்தோறும் ஒரு நூற்றி எட்டு நாள் காலம்பர ஆறு மணிக்கு எழுந்து விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று விநாயகரையும் அரச மரத்தையும் ஒரு இருபத்தோரு சுற்று சுற்றி ஒரு கற்பூரத்தை ஏற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. தாம்பூலம் தூப தீபம் செஞ்சு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நூற்றி எட்டு நாளில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். மூணே மாதத்தில் வேலை கிடைக்கும். எளிமையான parigaram. அப்போ இது போல் உங்களுக்கான பரிகாரங்களை அறிந்து செய்வீர்களேயானால் உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். மெயினாக ஆப்ரேஷன்ஸ், உடல்நிலை வெப்பமடைதல், அல்லது ஏதாவது ஸ்கின் அலர்ஜி ஏற்படுவது, அல்லது அங்கங்கே கட்டிகள் உள்ள வெளியே வெளிப்புறமாகவோ உள்புறமாகவோ கட்டிகள் இருப்பது, மெயினாக எலும்பு குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாமே கூட ஆப்ரேஷன்ஸ் இருக்குமே ஆனால் மிதுன ராசி என்பர்களே அந்த சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் செய்து கொள்வது சிறப்பு. ஸ்கல் இது போன்ற விஷயங்கள்லாம் மட்டும் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மட்டும் சற்று எச்சரிக்கை தேவை. அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். உடம்பு சரியில்லாமல் இருக்குது, மனசு சரியில்லாமல் இருக்குது, மனசில் அதிகமான மனக்குழப்பம் இருக்குது, மனசில் பயம் இருக்குது, வீண் பழி அவமானங்கள் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இன்னும் நீங்கள் சரியான கோவிலுக்கு போகலை, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் சரியான குருமார்கள் கிடைக்கலன்னு அர்த்தம். நல்ல குருமார்கள் கிடைச்சி உங்களுக்கு வழிகாட்டலைன்னு அர்த்தம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்ப உறவுகள், கணவன் மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள், பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், பிள்ளைகளால் வரக்கூடிய மனக்கவலைகள் இருக்குமே ஆனால், அந்த குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், அது வறுமையாக இருக்கலாம், பணங்காசாக இருக்கலாம், அல்லது ஒருத்தரை பற்றிய மன கவலைகளாக இருக்கலாம். பையனை நினச்சா கஷ்டமாக இருக்குது சமயம், வீட்டுக்காரன் நினச்சா கஷ்டமாக இருக்குது, மனைவியை நினச்சா கஷ்டமாக இருக்குது, பொண்ணு இந்த மாதிரி பண்ணுது, அடங்க மாட்டேங்குது, சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்குது, இல்லை பசங்க படிச்சுட்டு வேலை கிடைக்கல, இல்லை படித்து வேலைக்கு போயிட்டாங்க, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கலை, இந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள், இதெல்லாம் குல வழி சாபங்கள், பிதிர்தோஷமாக இருக்கலாம், இல்லை வழி வழி கர்மாவாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கின்ற காரணத்தினால் சனி பிரீத்தி செய்வீர்களே ஆனால் அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அந்த பெண்கள் வழிபாடு, ஒரு சுமங்கலி பிரார்த்தனையோ சுகாசினி பூஜையோ அந்த மாதிரியான சுமங்கலி வழிபாடுகளோ அந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் குழப்பம் தீர அல்லது உங்களுடைய குற்றங்கள் நீங்க, தோஷங்கள் நீங்க, நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் இந்த மாதம் மே மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இது போன்ற ஒரு அற்புதமான நல்ல நேரம் மீண்டும் அமைவது சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கடகராசி என்பர்களே, ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசிக்கு பாக்யாதிபதி, ஒன்பதாம் அதிபதி. கடகராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய guru பகவான் பன்னெண்டாம் இடத்துல மிதுன ராசியில் அமைந்திருக்கிறார். பத்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் ராசியில் வந்து நீச்சமடைந்திருக்கிறார்.
கடகராசியை நீங்கள் கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்னமாக இருந்தாலும் பத்தாம் அதிபதி அஞ்சு பத்துக்குடையவன் முழு அசுபராக மாறுகிறார். அந்த முழு அசுபர் நீச்சமாகின்ற போது ஒரு அபரிமிதமான யோகம் பிறக்கின்றது, ஒரு அதிர்ஷ்டம் பிறக்கின்றது. அப்போ கடகராசி அன்பர்களே, இந்த may மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஜோவியலாக, ஒரு ஜாலியாக, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சுற்றுலாக்கள், வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் அல்லது ஆன்மீக சுற்றுலாக்கள், ஆலயங்கள் செல்வது, மனசுக்கு பிடித்த மனம் லயிக்கக்கூடிய இடங்களில் வெளியூர் பிரயாணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கடகராசி நேயர்களே. அஞ்சு பத்துக்குடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நீச்சம் அடைகின்ற காரணத்தினாலே ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு, பத்து வருஷத்துக்கு பிறகு, பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு, நீண்ட நாட்களுக்கு பிறகு பூர்வீக சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும். உங்கள் அப்பா சொன்னார், அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்கான், அங்கே ஒரு பத்திரம் இருக்கான், இது ஏதோ உங்களுக்கு ஒரு இடம் இருக்கான், உங்களுக்கு தெரியாதா? இல்லைனா ஊரில் வந்து திருவிழாவுக்கு நீங்கள் வரி கட்டுங்க, ஏதோ சம்திங். நீண்ட நாட்களுக்கு பிறகு வழி வழி கர்மாவாக பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட இடங்களில், பூர்வீக ஊர் சம்பந்தப்பட்ட இடங்களில் தொடர்புகள் ஏற்படும், அழைப்புகள் வந்து சேரும், சுப செலவுகள், சுப விரயங்கள் இருக்கும் கடகராசி நேயர்களே. குறிப்பாக வருமானம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், தொழில்துறைகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கடகராசி நேயர்கள். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான். குறிப்பாக கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு பிரான்ச்சஸ் போட்டு ஒரு எட்டு கடைங்க, பத்து கடைங்க, நாலு கடைங்க, மூணு கடைங்க, ஒரே கடைக்கு ஒரே ஊரில் கூட ஒரு பத்து கடைங்க இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ரெசார்ட்ஸாக இருக்கலாம், தங்கும் விடுதிகளாக இருக்கலாம், லாட்ஜஸ்ஸு, ரூம்ஸு, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, உள்நாட்டில் வெளிநாட்டில் கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது வீட்டிலேயே இருந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, insurance, marketing, pharma, medical industry, hospitals வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, அப்போ இது போன்ற நீங்கள் எந்த சுய தொழில் செய்பவராக, ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால், ரியல் எஸ்டேட்ஸாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருக்கலாம், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரம் முக்கியம் அந்த ஒப்பந்த புள்ளிகள் எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், road contract, building contract, drainage contract, அந்த மாதிரியான கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடிய அன்பு கடகராசி அன்பர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கடகராசி அன்பர்களே, தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் may மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், அபரிமிதமான ஒரு வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக கடகராசி என்பர்களே, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள்லாம் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்னால் இந்த மாதம் இஎம்ஐ கட்ட முடியுமா சாமி? நான் இஎம்ஐ கட்டுவேன், நான் முப்பத்தஞ்சாயிரம் கட்டணும், ஒரு லட்சம் கட்டணும். ஒரு சில கடகராசி என்பவர்கள்லாம் மாதம் பதினஞ்சு லட்ச ரூபா, பதினாலு லட்ச ரூபாலாம் கடன் கட்டுறாங்க. கோடி அந்த அளவுக்கு வாங்குவாங்க, பதினாலு கோடி பாஞ்சு கோடி வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி ஓடி கட்ட முடியுமா? ஸோ பிஸ்னஸ் நல்லா இருக்குமா? ஒரு ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வரவு செலவுகள் சிறப்பானதாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும் கடகராசி அன்பர்களே. அதே போல் சினிமா துறை, கலைத்துறையை பொறுத்தவரையில் இந்த may மாதம் யோகமான மாதமாக அமைகிறது. நல்ல வருமானம் தரக்கூடிய மாதமாகவும் கலைத்துறையை பொறுத்தவரையில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, அதே போல் பட வாய்ப்புகள் வருவது, இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்ச இடத்துல லாபம் கிடைப்பது, பணங்காசுகள் தேடி வரக்கூடிய காலம் சினிமா துறை, கலைத்துறையை சார்ந்த, மீடியா துறையை சார்ந்த அன்பு கடகராசி நேயர்களே. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். குறிப்பாக தொழில் நிமித்தமாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக வெளிநாடு வெளி வெளிநாட்டில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட வெளிநாட்டு யோகம் இருக்கும். அதே போல் ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடிய கடகராசி அன்பர்கள், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம், அல்லது இந்த பரதநாட்டியங்கள், அப்போ எந்த மாதிரியான டியூஷன் சென்டர்ஸு, அப்போ ஸ்கூல், காலேஜஸ், ப்ளே ஸ்கூல் போன்ற அதான் கல்வித்துறையை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாகவும் வருமானம் தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. நான் இதை தொடர்ந்து செய்யலாமா சாமி, விட்டுடலாமா, ஒரு மனசு குழப்பமாக இருக்குது, எனக்கு எல்லாரும் நம்பிக்கையே இல்லை, ரொம்ப நம்பிக்கையாக இருந்தால் நான் பட் நம்பிக்கை போயிடுச்சு, ஒரு குழப்பமாக இருக்குது, அதாவது எங்களுக்கு ஆப்போசிட்டில் நிறைய போட்டிகள் வந்து போச்சு, ஸோ நம்ம எப்படி சாமி ஜெயிக்கிறது, நிறைய கடன் சுமைகள் இருக்குது போன்ற மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தொழில் செய்யக்கூடிய மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, கவலை வேண்டாம், குழப்பங்கள் தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், மனசில் தைரியம் அதிகரிக்கும், நம்மளால் இது முடியும், நாம் இதை செஞ்சு காட்ட முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அதே போலதான் குடும்ப பிரச்சனைகள், மனைவி கணவன் மனைவி சம்பந்தப்பட்டது, அண்ணன் தம்பிகள், இல்லை அவங்க தம்பி வாங்கின கடனாக இருக்கலாம், இல்லை அண்ணன் வாங்கின கடனாக இருக்கலாம், ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கலாம், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் பெரிய பெரிய குடும்பங்களாக இருக்கலாம், வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில சட்ட சிக்கல்களாக இருக்கலாம். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி கூட ஒரு வம்பு வழக்கு இதெல்லாமே கூட அதிகரிச்சிருக்கலாம். அப்போ வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, மனக்கசப்புகள், குடும்ப கஷ்டங்கள், உறவு முறைகள், அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்குள்ளே வரக்கூடிய சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள், மன வருத்தங்கள் இருக்குமே. ஆனால் இப்போ ஒரே வரியில் சொல்லணும்னா குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை சாமி, சந்தோஷமாக இருந்த குடும்பம், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சரி அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய குடும்பத்தை ஏதோ ஒன்று இருக்குது சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய கடகராசினியர்களை குடும்ப கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஓங்கும். வீட்டில் இதேனும் ஒரு விசேஷம் விசேஷ நாளில் குறிப்பிட்டு சில பூஜைகளை அல்ல ஒரு பரிகாரங்களை செய்வீர்களே ஆனால், வாராகியின் துணை கொண்டு செய்வீர்களே ஆனால், இடதோஷ நிவர்த்தி, காலதோஷ நிவர்த்தி போன்ற தோஷ நிவர்த்தி பூஜைகள் எல்லாம் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக கடகராசி என்பவர்களை குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலம். கணவனை இழந்தவர்கள் முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசு நிறைய சின்ன வயசுலேயே கூட கடகராசி என்பவர்கள் நிறைய கணவனை இழந்துடுறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ஃப்யூச்சர் கஷ்டமானதாக இருக்கும். அப்படியெல்லாம் கணவனை இழந்திருப்பீர்களே ஆனால் மீண்டும் நல்ல வாழ்க்கை அமையும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், நாற்பது வயசு நாற்பத்தோரு வயசு அது இன்னும் கல்யாணம் ஆகலை சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய வயோதிக திருமணங்கள் அதெல்லாம் இருக்குமே ஆனால் திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பாக கடகராசி நேயர்களே உத்தியோகம் கிடைக்கும்.
உத்தியோகங்கள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு கடகராசி என்பது நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.